ஹாய் காய்ஸ், பண்டிகைனாவே புது புது ஆடைகள் தாங்க. புது புது ஆடைகள்னாவே U two collection தான். வாங்க, பொங்கலுக்காக நம்ம U two collection இருக்கக்கூடிய ஆஃபர்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் பிடிச்ச டாப் கலெக்ஷன் ஆஃபர் வந்து பார்க்கலாம். இந்த ஆஃபர் ஆல்ரெடி நம்ம தீபாவளிக்கும் கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. இந்த டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன ரேட்டு அப்படிங்கிறத நாங்கள் ஸ்க்ரீனில் போடுறோம், பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டாப்ஸுமே செம்ம சூப்பராக இருக்கும், எலகண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து டெய்லி வியர்க்கு ஆகட்டும், இல்லை சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், இந்த டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒன் ஆர் டூ டாப்ஸ் வந்து நம்ம காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லா டாப்ஸும் டிசைன் டிசைனாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பார்க்க எலகண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் கூட இன்றைக்கி சுடிதாரோடையே வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லா டாப்புமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். பெரம்பலூர்லேயே இந்த த்ரீ டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கறது நம்ம U two கலெக்ஷனாக தான் இருக்கும். இந்த அட்டகாசமான டாப்ஸோட varieties L, X L, double X L, triple X L வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல்லாம் கொண்டு வரதுக்காக நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்கள் கொண்டு வந்துடுவோம். இந்த டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு three tops only five hundred மட்டும்தான். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு கொஞ்சமான டாப்ஸ் கலெக்ஷன் பார்த்துட்டோம். மீதி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படின்னா எங்களோட ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நாங்க உங்க U two collection Perambalur.